ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. அனுமன் விரதம் இருப்பவர்கள் குபேரனுக்கு இணையாக வாழ்வார்கள். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சகல வியாதிகளும் விலகும். ஆஞ்சநேயரை எல்லா நாட்களிலும் வழிபடலாம். அதற்கு வசதிப்படாதவர்கள் புதன், வியாழன், சனி இம்மூன்று கிழமைகளில் வழிபடலாம். ஸ்ரீ ஆஞ்சநேயரின் திருவுருவ படத்தையோ அல்லது ராமர் பட்டாபிஷேகத்தையோ பூஜையில் வைத்து அவருக்கு நைவேத்தியமாக அவரவர் வசதிக்கேற்ப பழங்களையும் வடை போன்ற இந்த பிறவற்றையும் சமர்ப்பிக்கலாம். துளசி மாலையும் வெற்றிலைச் சுருள் மாலையும் ஆஞ்சநேயருக்கு விசேஷமானவை. பூஜையை ஆரம்பிக்கும் போது ஸ்ரீராமஜெயம் அல்லது ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற மந்திரத்தை 54 முறை அல்லது 108 முறை தியானிக்க வேண்டும். அதன் பிறகு தமது பிரார்த்தனையை சொல்லி நாமாவளி மற்றும் மலர் வழிபாட்டினால் அர்ச்சனை செய்ய வேண்டும். கவசம் மற்றும் சோஸ்திரங்களை பாராயணம் செய்ய வேண்டும். ஓம் ஹம் அனுமதே நம என்ற மந்திரத்தை சொல்லி அனுமனின் தலையில் துளசி மாலையும் வாசனை மலர்களும் வைத்தால் கஷ்டங்கள் யாவும் பறந்து போகும். அனுமனின் ஆராத்தியின் போது 5, 11, 50, 108 நெய் நிரப்பிய சிவப்பு திரியை பயன்படுத்த வேண்டும். கோதுமையில் செய்த ரொட்டியை பொடி செய்து தயாரிக்கப்பட்ட பலகாரம், வாழைப்பழம் ஆகியவற்றை படைக்க வேண்டும். ஆஞ்சநேயரின் சரீரத்தில் தைலம் கலந்த செந்தூரத்தை பூச வேண்டும். இவ்வாறு செய்தால் விரும்பிய பலன்களை பெறலாம். ஆஞ்சநேய விரதம் இருந்தால் பிரிந்து சென்ற கணவன் மனைவி வாழ்வில் ஒற்றுமையாக இருப்பர். பகை மாறி வெற்றி உண்டாகும். தாய் தந்தை அண்ணன் தம்பி உறவு பலப்படும். ஆத்ம பலம், சம்பந்த பலம் ஆகிய 6 வகையான பலன்களும் நிரந்தரமாக கிடைக்கப்பெறுவர். அனுமன் விரதம் இருப்பவர்கள் குபேரனுக்கு இணையாக வாழ்வார்கள். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சகல வியாதிகளும் விலகும். மோட்சம் பெறலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.